ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுவும் ப்ரைஸஸ் நூறுரூவா தான். இதனுடைய சைஸ் எல், ப்ரைஸஸ் நூறுரூவா, எல்லாமே நூறுரூவா தான். நடக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இதில் வரது எல்லாமே நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா. எதுனாலும் எடுத்துக்கலாம், எதுனாலும் எடுத்தாலும் நூறுரூவா தானே. பாருங்கள், இது நூறுரூவா, எல்லாமே நூறுரூவா தான். லைனாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் மட்டும் மறக்காமல் இன்ஸ்டாகிராம் பேஜஸை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் எதுனாலுமே இன்ஸ்டாகிராம் பேஜஸை நீங்கள் அதிலவே மென்ஷன் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம வரக்கூடிய நாட்கள் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இது இதனுடைய சைஸ் எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய காசு எல்லாமே நூறுரூவா தான். இதனால் ஆர்டர் போட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே என்ன இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு கலராக இருக்குது. எதுனாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். என்ன இருக்குது, ஒயிட் கலர் வேணும்னா ஒயிட் கலர் எடுத்துக்கலாம். இந்த கலர் வேணால் இதை எடுத்துக்கலாம். இது ஆரஞ்சா, ஆரஞ்சு வேணும்னா இந்த கலர் வேணும்னா எடுத்துக்கலாம். எதுனாலும் எடுத்துக்கலாம். எல்லாம் நூறுரூவா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்னதுன்னா ஃபுல் ஹேண்ட். இதுவும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நல்லா உண்மையான கிளாத். இதனோட ப்ரைஸஸ் ஒன் தேர்ட்டி நைன். இது இது ஒன் தேர்ட்டி நைன் ஃப்ரெண்ட்ஸ். இதனோட சைஸ் என்னதுன்னா இது எல், இது எல் தான். அடுத்தது இந்த ஃபுல் ஹேண்டில் எல்லு எம் ரெண்டு சைஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் ஹேண்டில். இது எல்லாமே ஆஃப் ஹேண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு ஃபுல் ஹேண்ட் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குது, இது நல்லாயிருக்கும். என்ன இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா அந்த அந்த ஷர்ட்டோட இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே கிளாத் நல்லா இருக்குது, ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷைனிங்காக இருக்குது. ஃபுல் ஹேண்ட் சூப்பராக இருக்கும். அடுத்தது இன்னொரு ஃபுல் ஹேண்ட் ஏகப்பட்டது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் மட்டும் போட்டுருங்க மறக்காமல். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளாத்தும் நல்லா தான் இருக்குது. இது உண்மையிலே super cloth friends. Half hand தான். சைஸு எம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே சூப்பர் கிளாத் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பர் சூப்பர் கிளாத். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. PGS Anand Men's wear அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. நிறைய அப்டேட் நாங்கள் பண்ணுவோம் வரக்கூடிய நாட்கள்லாம். நிறைய இப்போ நம்மக்கிட்ட T-Shirt மட்டும் தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் ஷர்ட்டும் நம்ம எடுப்போம். உங்களுக்கு என்ன ஷர்ட் வேணாலும் என்ன ஷர்ட் வேணுமோ மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் மெசேஜ் பண்ணுங்கள். PGS Anand Men's wear அந்த பேஜுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஷர்ட் எந்த ஷர்ட் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இது பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. எல்லாத்தையும் எடுக்கணும், எடுத்துக்கிட்டே இருக்கலாம். என்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது எல்லாமே ஆஃப் ஹேண்டு, இது இது ஃபுல் ஹேண்டு ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம இது இது ஆஃப் ஹேண்டு. இதனுடைய ப்ரைஸஸ் ஒன் டுவெண்ட்டி. ஏன்னா இந்த இதனுடைய ப்ரைஸஸ் மட்டும் தான் ஒன் ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளாத் இந்த கிளாத்துக்கு ஒன் ஹண்ட்ரட், இதனுடைய ப்ரைஸஸ் ஒன் டுவெண்ட்டி. இந்த half hand one twenty, full hand இந்த இந்த இது full hand one thirty nine இதனோட ப்ரைஸஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆஃபர்ஸ் போடும்போது ப்ரைஸ் நம்ம நிறைய ஆஃபர்ஸ் போடுவோம். அப்போ நீங்கள் அதில் போய் நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை விசிட் பண்ணி பாருங்கள்.